இக்கடிதம் தொடர்பாக, அதாவது இதை அனுப்பியதாக குற்றம் சாட்டப்படும் தரப்பினருடன் நேரடியாக பேசாமல் இக்கடிதத்துக்கு மறுப்பு தெரிவித்தும் இக்கடிதத்துக்கு எதிராகவும் நீங்கள் ஒரு மறுப்பு கடிதம் எழுதி Anuradhapura த்தில் உள்ள பொதுமக்கள் அண்ட் புத்திஜீவிகளுக்கும் இக்கடிதத்தை நீங்கள் அனுப்பி இந்த விடயத்தை அம்பலப்படுத்தியதாக ஒரு குற்றச்சாட்டு நிலவி வருகிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
இந்த கேள்வி நல்ல ஒரு கேள்வி நீங்கள் கேட்டீங்க. நான் நேரத்தோட சொல்லி கொண்டு வந்ததில், அதாவது இவருக்கு நாங்கள் 9ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி இப்படி ஒரு கடிதம் வந்திருக்குன்னு நான் நேரத்தோட சொன்னேன். ஒரு தொழிலதிபர் மூலமாக தலைவருக்கு தெரியப்படுத்தினேன். வந்து பேசுவதற்கு ஒரு இடம் கூட நாங்கள் பேசுறதுக்கு தயாராக இருந்தோம். அது சொன்னோம். ஆனால் அவர் வரல பேச்சுவார்த்தைக்கு. இந்த கடிதம் எப்போ எழுதப்படுதுன்னு சொன்னால், இந்த கடிதம் வந்து எழுதப்படுது எப்போ? பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி. அவருக்கு நாங்கள் சொன்னது எப்போ? பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி. கிட்டத்தட்ட 27 நாட்கள். 27 நாட்களாக தலைவர் என்ன செஞ்சார்? ஒரு பொறுப்புள்ள தலைவராக இருந்தால் அவர் என்ன செஞ்சிருக்கணும்? அவர் இதை செய்ய இல்லைன்னு மறுக்கிறன்றா அவர் எங்களோட பேசிக்கணும், தான பிரச்சனை இல்லை. ஆனால் பேச இல்லை. பேசாமல் என்ன செய்கிறாரு? ஒவ்வொரு கதைகள் சொல்லி கொண்டிருக்கிறார். என்ன கதை சொல்றார் இவர்? ஒன்று, ஒரு தொழிலதிபரோடு பேசுகிறப்ப சொல்லிக்கிறார், இந்த லெட்டர் ஹெட் அவங்க அடிக்க இல்லை என்றும், இந்த லெட்டர் ஹெட் 5 வருடத்துக்கு முதல் உள்ள லெட்டர் ஹெட் அவங்கள ரெண்டு சொல்றார். ஒரு மாதத்துக்கு முதல் அடிச்சுக்கிறாங்க இன்னொரு கடிதம் சீஃப் மினிஸ்டருக்கு. அப்போ இதுவும் அதே லெட்டர் ஹெட் தானே. அப்போ பச்சை போய் ஏன் போய் சொல்லணும்? இப்படி அடுத்தது இவங்க மறுக்கிற, நாங்கள் செய்யலை, இது அவன் செஞ்சிருப்பான், இவன் செஞ்சிருப்பான், இப்படி ஒவ்வொரு பக்கமும் இதை திருப்பி திருப்பி இந்த 20 நாட்களுக்குள்ள பெரிய ஒரு பித்தலாட்டத்தை இந்த ஊரில் உண்டாக்கினார். ஆகவே இதற்கெல்லாம் மறுப்பு சொல்ல வேண்டிய கடமை எமக்கு இருந்தது. ஆகவே தான் நாங்கள் இந்த கடிதத்தை ஒரு காரசாரமான முறை, ஏன்னா அவர் 20 நாள் வேணுமென்று இழுத்தடித்து பொய்கள் சொல்லி எமக்கு இந்த சந்தேகத்தை மேலும் மேலும் கூட்டி, ஆரம்பத்தில் அவர்கள் செஞ்சிருக்க இருப்பார்களா இல்லையாண்டு இருந்துச்சு. இடையில இவர்கள் செஞ்ச இந்த வேலைகளால் அவர்கள் தான் செஞ்சிருப்பார்களோ என்ற ஒரு நிலை எமக்கு வந்தது. ஏன்னா இதில் இன்னொரு முக்கியமான செய்தின்னு சொல்லணும். கொழும்பிலிருந்து வக்குப் டைரக்டர் அவர் இங்கே வந்தார் Anuradhapura த்துக்கு. இந்த கடிதம் சம்பந்தமாக அவரிடம் சொல்லப்பட்ட நேரம் அவர் சொன்னார், ரெண்டு பகுதியை கொழும்புக்கு வர சொல்லி, இவர்களையும் எம்மையும் ரெண்டு பகுதியையும் கொழும்புக்கு வாங்க, கொழும்பில் வைத்து வக்குப் டைரக்டரேட் ஆஃபீஸில் வச்சு பேசி இதுக்கு ஒரு முடிவெடுப்போம். எப்போ வர சொல்கிறாரு? 3ஆம் மாதம், அதாவது மார்ச் மாதம் 7ஆம் தேதி அவர் எங்களுக்கு வர சொல்கிறார். வருமாறு எமக்கு உத்தியோகபூர்வமாக வக்குப் டைரக்டர் அனுப்பிய கடிதம் இது எமது பள்ளி வாயில். இதே கடிதம் ஒன்று அவர்களுக்கு அனுப்பப்பட்டுச்சு.
இந்த 7ஆம் தேதி அந்த பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் போனோம், அவங்க வரல.
அதில் அந்த வகுப் போர்டுடைய தலைவர், அதாவது டிரெக்டர் வந்து அவர்களுக்கும் கடிதம் அனுப்பியுள்ளாரா?
டிரெக்டர் அவர்களுக்கும் அனுப்பிக்கிறார். இதே மாதிரி கடிதம். இதே மாதிரி அவர்களுக்கு ஒரு கடிதம், எனக்கு ஒரு கடிதம், இரு பகுதியை கூப்பிட்டு இருந்தார். நாங்கள் போனோம், அவர்கள் வர இல்லை. அப்போ அங்கே டிரெக்டர் எங்கள்கிட்ட சொன்னார், தலைவர் சொன்னதாக டெலிஃபோன் பண்ணி சொன்னார், நாங்கள் எனக்கு இந்த கூட்டத்தை கலந்து கொள்ள முடியாது, ஏனெண்டா நான் வந்தேன்னா அவர்களிடம் நான் தோத்து போயிடுவேன் இந்த விஷயத்தில். ஆகவே டிரெக்டருக்கும் சந்தேகம் வருது. ஆகவே படிப்படியாக இவர்கள் மேல் சந்தேகம் கூடிக்கொண்டே இருக்குது. ஆகவே தான் நாங்கள் கேட்டோம். இப்போ நீங்கள் கேட்டீங்க தானே இந்த கடிதம் ஏன் கேட்டேன்னு சொல்லி. அப்போ கடிதம் தந்தா அவங்களுக்கு நல்ல ஒரு நிலை தான். நான் கடிதம் கேட்குது, எந்த பிரச்சனையும் இல்லையே. ஒரு கடிதம் கொண்டு அவங்க அடிச்சு, அவங்க லெட்டர் அடிச்சு, இதுக்கு எங்கள் சம்மந்தம் இல்லைன்னு தந்தா பிரச்சனை முடிஞ்சுது. ஏன் கடிதம் தரையும் மறுக்கிறாங்க, பேச்சுவார்த்தைக்கு வராங்க இல்லை. அப்போ பார்க்குற நேரம் பொதுமக்களுக்கு என்ன தோன்றும்? இது பொதுவானவர்களுக்கு இவர்கள் செய்தார்கள் தோன்றும். ஆகவே தான் நாங்கள் அந்த கடிதத்தை அவர்களுக்கு அனுப்பியிருந்தோம். இதுவரை அதுக்கு கூட அவர்கள் இன்னும் பதிலளிக்கவில்லை.
நீங்கள் நேரடியாக அந்த பெரிய பள்ளி வாயல் தலைவரை சந்திக்கும் முயற்சியில் ஏதாவது முயற்சியில் ஈடுபட்டீர்களா?
உண்மையில் பெரிய பள்ளி வாயிலுக்கும் எமக்கும் இடையிலே பாரிய கருத்து வேற்றுமை இருந்தது. ஏன் இந்த கருத்து வேற்றுமைனா, 2007இலிருந்து பிரச்சனை இருந்தாலும் ஒரு சுமூக நிலைப்பாடு எங்களுக்கு இருந்துச்சு. கடந்த 26ஆம் தேதி, கடந்த வருடம் 26ஆம் தேதி, அதாவது அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி நடந்த போலீஸிலே நடந்த சில அசம்பாவிதங்கள், அதிலே எமது தொழுகை அவர்கள் நிறுத்துவதற்கு எடுத்த முயற்சி, அதை முறியடித்து நாங்கள் தொழுததினால் அவர்களுக்கு அவர்கள் அவமானப்பட்டதாக நினைக்கிறாங்க. அவமானம் இல்லை, அது அல்லாஹ் தொழ சொன்னதை ஒரு தொழுகையை நிறுத்த இயலுமா யாருக்காவது? ஒரு தொழுகை நிறுத்துற இவருக்குரிய பிள்ளை அந்த பாதக செயலை இவர்கள் செய்தார்கள். அந்த போலீஸில் வைத்து அவர்களுக்கு எமக்கும் இடையிலே பாரிய கருத்து முரண்பாடு இருந்தது. நாங்கள் பல விடயங்களை பற்றி அங்கே எம்மை அவர் குற்றம் சாட்டினார் பெரியபள்ளி தலைவர். அந்தவாதின்னு சொன்னார் எங்களை பார்த்து, இவர்களுக்கு டொலர் டொலரா சல்லி வருது, பெரிய பில்டிங் அடிச்சிருக்கிறான்னு சொன்னார். இப்படி கன குற்றச்சாட்டுகள் அங்கே நடந்தது. ஆகவே அப்படியான ஒருவரோட எப்படி போய் பேசுறது? அவருக்கு எங்களுக்கு நல்ல சூழ்நிலை. ஆகவேதான் அவருடன் மிகவும் நெருக்கமாக உள்ள தொழிலதிபர் மூலமாக நாங்கள் அவர்கிட்ட சொன்னோம், அவரோட எங்களுக்கு பேசலான்னு கேட்டால் அவர் இது மாதிரி பழைய கன பிரச்சனைகள் ஈடுபட்டிருக்கிறார், ஆனால் அவருக்கு எமக்கு இடையில தொடர்பு இல்லை, நீங்கள் பேசி உங்களோட மத்தியஸ்தத்தில் எங்கள் ரெண்டு பேரையும் பேச வைங்க, நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரோம், அப்படி பேச்சுவார்த்தைக்கு வந்து இந்த பிரச்சனை தீர்த்து கொடுப்போம். இவ்வளோ தான் நாங்கள் சொன்னோம்.
நன்றி. அடுத்ததாக சகோதரர் முனவர் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். நீங்கள் குறிப்பிடுகின்ற 28/2/2013 தினத்தன்று நீங்கள் அனுப்பிய கடிதத்தில் சில சொற்பிரயோகங்கள் குற்றம் சாட்டப்படுகின்ற பள்ளி நம்பிக்கையாளர் சபையை அவமதிப்பதாக உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ்.
முஹம்மது பின் அப்துல்லா. எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் தந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னு சொன்னால், இந்த விளக்க கடிதத்தில் உள்ள சில வாசகங்கள், உதாரணமாக இதில் ஒரு துர்நடத்தை உள்ள பெண்கள் என்று சம்பந்தமாக சிங்களத்தில் கூறப்பட்ட ஒரு வாசகம் ஜராவகேன் என்று மொஹிதீன் ஜும்மா பள்ளி வாயிலின் உபதலைவர் ஜனாப் ஜவாஹிர் அவர்கள் கூறிய வார்த்தையும், அடுத்ததாக இரண்டாவது பக்கத்தில் காவாலிகள் என்று குறிப்பிடப்பட்ட வார்த்தையும், அதே பக்கத்தில் அது 14 பேர்களை 14 டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு இந்த கடிதம் பிரதிகள் அனுப்பப்பட்டது சம்பந்தமாகவும் இதில் இருக்கின்றது. இது சம்பந்தமாகத்தான் நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உண்மையாகவே முதலாவது சம்பவம் நடைபெற்றது பெருநாள் தொழுகை சம்பந்தமாக போலீஸ் நிலையத்தில் ஏற்பட்ட முருகல், ரெண்டு பேர் முறை. அதில் சகோதரர் அன்வரும் நானும் சகோதரர் முசம்மிலும் தொடர்பட்டிருக்கிறோம். அந்த தொழுகையை நிலைநிறுத்துவதற்காக வேண்டி ஜனாப் ஜவாஹிர் அவர்கள் கூறிய வார்த்தை என்னன்னு சொன்னால், இந்த லீஃப்லெட்டை, இந்த துண்டு பிரசுரத்தை, இது சமாதானத்துக்கான நலன்புரி மன்றத்தால் அனுப்பப்பட்ட இந்த பிரசுரம், இது வந்து பெருநாள் தொழுகை, திடல் தொழுகை எவ்வாறு குர்ஆன் சுன்னா அடிப்படையில் செய்வது என்பது சம்பந்தமான ஒரு துண்டு பிரசுரம். இந்த துண்டு பிரசுரத்தில் அதாவது பருவமடைந்த மற்றும் மாதவிலக்கான அனைத்து பெண்களையும் பெருநாள் தொழுகைக்கு அனுப்புமாறும், ஆனால் மாதவிலக்கான பெண்கள் தொழும் இடத்தின் ஓரப்பகுதியில் இருந்து கொண்டு நட்பணி நற்காரியங்கள் ஈடுபடுமாறு இந்த ஹதீஸ் குறிப்பிடுகிறது. அதாவது முஸ்லீமில் 1522வது ஹதீஸ் இது. ஆகவே இந்த ஹதீஸை காட்டி இதை அவர் சிவப்பு பேனையால் கோடிட்டு காட்டி போலீஸ் பொறுப்பதிகாரியிடம் காட்டினார், இவர்களை பாருங்கள், இவர்கள் ජරාව ගේනටත් මේගොල්ලෝ ඉන්න කියලා තියෙනවා බලන්න. அப்ப அவர் விலகி கொண்டது எப்படின்னு சொன்னா, அவங்களுடைய மார்க்கத்துல, அவங்களோட மதத்துல, அவங்களோட இனத்துல உள்ள ජරාව ගේනன்ற துன்னடத்தையுடைய பெண்கள். இவர் சொன்ன அர்த்தம் வேறு என்றாலும் அவர் விலகி கொண்டது வேறு. அதாவது இது சம்பந்தமா துர்நடத்தையுடைய பெண்களை இவர்கள் வர சொன்னார்கள் என்று முழு முஸ்லிம் பெண்ணினத்திற்கும் ஒரு அவமானத்தை ஏற்படுத்தினார். உம்மஹாத்துல் முஃமினீன், முஃமின்களின் அன்னையர்களுக்கு ஒரு பெரிய ஒரு துரோகம் ஒன்று செஞ்சார் இந்த வார்த்தை மூலமாக. அதைத்தான் இந்த மக்களுக்கு சுட்டி காட்டும் மூலமாக தான் இந்த கடிதத்தில் அந்த குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக காவாலிகள் என்ற வசனம், உண்மையாகவே அந்த வசனம் காவாலிகள் என்ற வசனம் முழு நிர்வாகத்தையுமே குறிப்பிடவில்லை. அதாவது இந்த விஷயத்தை செய்தவர்கள் அல்ல, பாருங்க இதுல இந்த கடிதத்தில் இருக்கு. அதாவது நிர்வாக சபை பெறும் பதவிகள் இந்த கடிதத்தின் வடிவமைக்கும் மொஹிதீன் ஜும்மா பள்ளிவாயல் நிர்வாக சபையிலிருந்து இப்படிப்பட்ட காவாலிகள், அதாவது பலர் நல்லவர்கள் பலர் இருக்கக்கூடிய நிர்வாக சபை, நிர்வாக சபையில் எல்லாரையும் இப்படி சொல்லவில்லை. ஒரு சிலர் இது செய்தவர்கள் ஒரு சிலராக இருந்தால் அவர்களைத்தான் இது குறிப்பிடப்பட்டிருக்கின்ற கடிதத்தில் எல்லாரையும் குறிப்பிடப்பட்ட மிகவும் நல்லவர்கள் இருக்கிறார்கள், மிகவும் கொள்கை உறுதியானவர்கள் இருக்கிறார்கள், நடுநிலையானவர்கள் இருக்கிறார்கள். இதில் ஒற்றுமையாக நாங்கள் குர்ஆன் செய்யணும் என்று நியாயமாக நல்லவர்கள் இருக்கிறார்கள்.
எம்மோடு பேசினார், எம்மோடு பேசினவர்கள் கணக்கு பேசுவாங்க.
பேசினார்கள், தினங்களில் முதல்ல பேசினார்கள். அது சம்பந்தமாக தான் அடுத்ததாக வேண்டி அடுத்தது இந்த பிரதிகள் வந்து எல்லா 14 திணைக்களத்துக்கும் அனுப்பப்பட்ட சம்பந்தம்.
அதான் எல்லாரும் அனுப்படலை, அது புத்திஜீவிகளுக்கு வந்து நிறுத்தப்பட்டது.
சிடிசி மண்டபத்தில் அந்த புத்திஜீவியுடன் பேசிய அந்த உரையாடலின் போது அவர்கள் எடுத்த ஒரு வேண்டுகோள் தான், இதை நீங்கள் அனுப்ப வேண்டாம். நாங்கள் அனுப்பவில்லை, உண்மையாகவே அவர்கள் வேண்டுகோளுக்கு நாங்கள் அனுப்பவில்லை.
அவர்கள் மதிப்பு
அவர்களை கௌரவப்படுத்தும் முகமாகவும் அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி தந்தார், நாங்கள் முயற்சி செஞ்சு இதை நாங்கள் இதுக்கு முடிவு காணுவோம் என்று சொன்னதாகவும் இதை அனுப்பவில்லை, உண்மையாக யாருக்கும் அனுப்பவில்லை. உண்மையாக இதை நாங்கள் அனுப்பிய ஒரே ஒரு இடம் என்னன்னு சொன்னால் வக்குப் சபை, வக்குப் சபைக்கு தான் அனுப்பினோம், வேற எங்கேயுமே இதை அனுப்பவில்லை.
அப்ப இதில் குறிப்பிடப்பட்டுள்ள 14 எத்தனை 14க்கும் அனுப்பவில்லை.
இல்லை.
இல்லை இல்லை, அதில் வக்குப் சபைக்கு மட்டும்தான்.
அதாவது இந்த அதுல
இதில் குறிப்பிடப்பட்டுள்ள முஸ்லிம் கலாச்சார அமைச்சு மற்றும் வக்ஃபு சபைக்கு அனுப்பியுள்ளீர்கள்.
ஆமாம்.
மற்ற நாடு தழுவிய மாதர் சங்கங்கள் மற்றும் பெண்கள் அமைப்புகள், வியாபார முக்கியஸ்தர்கள்.
அனுப்பல. வியாபார முக்கியஸ்தர்கள் Anuradhapura த்துக்கு மட்டும் அனுப்ப, அந்த அதுல உள்ள டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள பள்ளிவாசலை கூட நாங்கள் அனுப்பல.
அப்ப நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா அவர் அந்த கடிதத்தை நீங்கள் குறிப்பிட்ட அந்த போலீசில் நடைபெற்ற பிரச்சனையின் போது ஜராவகேனு அல்லது துர்நடத்தியுள்ள பெண்கள் என்ற வார்த்தை பிரயோகம் அவருடைய பாசை தெரியாதன் காரணமாக அவர் பிரயோகித்த வார்த்தை என கருதுகிறீர்களா, அல்லது அவர் வேணுமென்றே பெண்களை அவமதிப்பதாக கருதுகிறீர்களா?
அது இப்படி ஒன்று இருக்கு. அதாவது இந்த வார்த்தை அவர் ஏன் பாவிக்கிறான்னு சொன்னா அதுல ஒரு தொடர்பு இருக்கு அந்த பேச்சுவார்த்தை. அதாவது அதுல எங்களுக்கு எதிராக எடுத்து வைத்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் நாங்க பிளாஸ்ட் பண்ணி கொண்டே போனோம். வந்து இருவிட்டாங்க. இருவினா இப்ப என்ன மாதிரி சொல்லி அவரத்துல எங்களை எதையாவது ஒன்றை டேமேஜ் பண்ணணும். எங்களை டேமேஜ் பண்றதுக்காக வேண்டி அவர் பயன்படுத்தியது ஹதீஸ். ரசூலுல்லாஹ் தான் கடைசி அதுல டேமேஜ் பண்ணுங்க, எங்களை டேமேஜ் பண்ணணும், எப்படியாவது அதுல இருந்து எங்களை டேமேஜ் பண்ணணும் தான் அவங்க அந்த வார்த்தையை பாவிக்கிறார்கள் வெளியே. அதுல அவர் தெரியாம பாவிச்சு தெரியாம அந்த வார்த்தையில வேகம் தெரியாம வந்திருக்கோ எனக்கு தெரியாது. ஆனா அதுக்காக வேண்டி அவரு நீ அல்லாட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளணும்.
அடுத்ததாக இன்னொரு விடயம் ஒன்றும் குறிப்பிடணும். அந்த சம்பவத்தில் ஒட்டி அதுதான் நான் சொல்றேன் விஷயத்தை. திடல்ல பள்ளி வாயில் இடம் இல்லாட்டி தான் திடல்ல தொழணும் என்று சொல்லி ஒரு கருத்து ஒன்று அங்கே வைக்கப்பட்டு இது ஒரு முடிவு காணும் முகமாக முஹிதீன் ஜும்மா பள்ளி வாயல் பேசிமா ஜனாப் கையம் அப்துல் கையம் மௌலவிக்கு டிரெக்டா இவருடைய தொலைபேசியிலிருந்து அழைப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அதன் போது அவற்றை கேட்கப்பட்டது பெருநாள் தொழுகை எப்படி நடக்க வேண்டும் என்று. அப்ப அவர் வந்து பதில் சொல்லிக்கொண்டு வரும்போது மஸ்ஜிதின் பெரிய மஸ்ஜிதின் தலைவர் செயலாளர் உட்பட்டவர்கள் நாங்கள் போலீசில் இருக்கிறோம், நாங்கள் போலீசில் இருக்கிறோம், நாங்கள் போலீசில் இருக்கிறோம் என்று அவர்களுக்கு விளங்கும் முகமாக சொன்னார். சரி, எப்படி அது எப்படியா இருந்தாலும் அவர் சொன்ன பதிலும் அவளும் குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமான பதில் தான். அவர் என்ன சொன்னார் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பள்ளி வாயல் சிறுசா, அதனால சனத்தொகை வார டைமுக்கு இடம் காணத்தானே அவங்க திடலுக்கு கொண்டு கூட்டு போனாங்களாம். இப்பதானே பள்ளி வாயெல்லாம் பெருசாகிக்குது, அதனால திடலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை என்று அங்க அந்த மௌலவி அந்த ஹதீஸை கொச்சைப்படுத்தினார், கடுமையாக கொச்சைப்படுத்தினார். அதற்கு அவர் அல்லாஹ்விடம் பதில் சொல்ல கடமைப்பட்டுகிறார்.
ரைட், நன்றி. சிறிய இடைவேளையின் பின் நாங்கள் மீண்டும் சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.